வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தினால் இந்திய பொருளாதாரத்தில் புதிய சகாப்தம் தொடங்குகிறது. நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் narendramodi பேச்சு. ஜிஎஸ்டி வரி குறைப்பு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்தும், மக்களின் சேமிப்பு அதிகரிக்கும். பிரதமர் narendramodi. வருமான வரி சலுகை ஜிஎஸ்டி வரி குறைப்பால் நடுத்தர மக்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். பிரதமர் உறுதி. ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் நாளை முதல் அமலாகிறது. அத்தியாவசிய பொருட்கள், மின் சாதனங்கள், வாகனங்களின் விலை குறைகிறது. மும்மொழி கொள்கையில் அரசியல் நிலைப்பாடு கூடாது. தமிழக அரசுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவுறுத்தல். தூத்துக்குடியில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் இரண்டு கப்பல் கட்டும் தளங்கள், ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு. மக்கள் விரோத திமுக அரசை அகற்றி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த தமிழக மக்கள் முடிவு செய்துவிட்டனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து. ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலம் மக்களுக்கு பொருளாதார சுதந்திரம் கிடைத்துள்ளது. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி தங்கம் வென்று சாதனை படைத்தார் தமிழக வீரர் ஆனந்த்குமார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் சூப்பர் போர் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மோதல்.
வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் நாளை முதல் அமலுக்கு வரும் நிலையில் பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். நவராத்திரி பண்டிகை நாளை தொடங்கும் நிலையில் இந்திய பொருளாதாரத்தில் புதிய சகாப்தம் தொடங்குகிறது என்று பிரதமர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi இன்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தால் மக்களுக்கு ஏற்படும் பயன்களை விரிவாக எடுத்துரைத்தார். நாளை தொடங்கும் நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர், தற்சார்பு இந்தியா இலக்கை அடைய நாடு முக்கிய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது என்று கூறினார். நவராத்திரியின் முதல் நாளில் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு நடைமுறைக்கு வருவதாக அவர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி குறைப்பு உற்சவம் நாளை முதல் அமலுக்கு வரும் என்றும், இதன் மூலம் மக்களின் சேமிப்பு அதிகரித்து விரும்பும் பொருட்களை அவர்களால் வாங்க இயலும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
कल से शक्ति की उपासना का पर्व नवरात्रि का आरंभ हो रहा है। आप सभी को बहुत बहुत शुभकामनाएं। नवरात्रि के पहले दिन से देश आत्मनिर्भर भारत अभियान के लिए एक और महत्वपूर्ण और बड़ा कदम उठा रहा है। कल यानी नवरात्रि के प्रथम दिवस बाईस सितंबर को सूर्योदय के साथ ही next generation G S T reforms लागू हो जाएंगे। एक तरह से कल से देश में जीएसटी बचत उत्सव शुरू होने जा रहा है। इस जीएसटी बचत उत्सव में आपकी बचत बढ़ेगी और आप अपनी पसंद की चीजों को और ज्यादा आसानी से खरीद पाएंगे। हमारे देश के गरीब, मध्यम वर्गीय लोग, न्यू मिडिल क्लास, युवा, किसान, महिलाएं, दुकानदार, व्यापारी, उद्यमी सभी को ये बचत उत्सव का बहुत फायदा होगा। यानी त्योहारों के इस मौसम में सबका मुंह मीठा होगा।
ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் நாட்டின் வளர்ச்சி பயணத்திற்கு ஊக்கமளிக்கும் என்றும் வர்த்தகத்தை எளிமையாக்கி முதலீடுகளை அதிகரிக்கும் என்றும் பிரதமர் கூறினார். நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் அனைத்து மாநிலங்களின் பங்கையும் இது உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த பதினோரு ஆண்டுகால சீர்திருத்தங்களில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து மீண்டு நடுத்தர பிரிவில் சேர்ந்துள்ளனர். இந்த வரி சீர்திருத்தத்தினால் நடுத்தர மக்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றும் அவர்களது கனவுகள் நனவாக வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். புதிய வரி சீர்திருத்தத்தின்படி ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என இரண்டு பிரிவுகளாக வரி மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்களின் அத்தியாவசிய பொருட்களின் விலை கணிசமாக குறையும். குறிப்பாக உணவுப் பொருட்கள், மருந்துகள், சோப்புகள், பிரஷ்கள், பற்பசை, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடு ஆகியவற்றுக்கான வரி கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளது.
नए स्वरूप में मुख्य रूप से अब सिर्फ पांच परसेंट और अठारह परसेंट के ही टैक्स स्लैब रहेंगे। इसका मतलब है रोजमर्रा के इस्तेमाल की ज्यादातर चीजें और सस्ती हो जाएगी। खाने पीने का सामान, दवाइयां, साबुन, ब्रश, पेस्ट, स्वास्थ्य और जीवन बीमा, ऐसे अनेकों सामान, अनेकों सेवाएं या तो टैक्स फ्री होगी या फिर केवल पांच परसेंट टैक्स देना होगा। जिन सामानों पर पहले बारह परसेंट टैक्स लगा करता था, उसमें से निन्यानवे परसेंट यानी करीब करीब सौ के निकट निन्यानवे परसेंट चीजें अब पांच परसेंट टैक्स के दायरे में आ गई है।
இன்றைய தினம் தெரிந்தோ தெரியாமலோ நமது வாழ்க்கையில் வெளிநாட்டு பொருட்களின் ஆதிக்கம் இருந்து வருகிறது. ஆனால் நாம் அனைவரும் மேட் இன் இந்தியா பொருட்களையே வாங்க வேண்டும். அதில்தான் நமது இளைஞர்களின் வியர்வை முதலீடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீட்டிலும் சுதேசி பொருட்களின் அடையாளம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கடையிலும் சுதேசி பொருட்களே விற்பனைக்கு இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi தமது உரையில் குறிப்பிட்டார்.
साथियों, देश की स्वतंत्रता को जैसे स्वदेशी के मंत्र से ताकत मिली, वैसे ही देश की समृद्धि को भी स्वदेशी के मंत्र से ही शक्ति मिलेगी। आज जाने अनजाने हमारी रोजमर्रा की जिंदगी में बहुत सी विदेशी चीजें जुड़ गई है, हमें पता तक नहीं है।
हमारे जेब में कंघी विदेशी है कि देसी हमें पता ही नहीं है। हमें इनसे भी मुक्ति पानी होगी। हम वो सामान खरीदें जो मेड इन इंडिया हो, जिसमें हमारे देश के नौजवानों की मेहनत लगी।
மத்திய அரசு அறிவித்துள்ள ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் நாடு முழுவதும் நாளை முதல் அமலுக்கு வருகின்றன. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டு எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு ஜிஎஸ்டி வரியை எளிமைப்படுத்தும் விதமாக மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்கள் மீதான ஜிஎஸ்டியை குறைக்கும் வகையில் அடுத்த தலைமுறை சீர்திருத்தம் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ தீபாவளி பண்டிகைக்குள் மேற்கொள்ளப்படும் என்று சுதந்திர தின உரையில் பிரதமர் narendramodi தெரிவித்திருந்தார். இதன்படி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் அண்மையில் நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஜிஎஸ்டி வரியை சீரமைத்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. ஏற்கனவே நான்கு பகுதிகளாக இருந்த ஜிஎஸ்டி வரி தற்போது ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் ஆகிய இரு விகிதங்களாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. சீரமைக்கப்பட்ட இந்த ஜிஎஸ்டி வரி விகிதம் நாடு முழுவதும் நாளை முதல் அமலுக்கு வருகிறது. இந்த சீர்திருத்தத்தினால் அத்தியாவசிய பொருட்கள், மின் சாதனங்கள் மற்றும் வாகனங்களின் விலை கணிசமாக குறைகிறது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் சப்பாத்தி, பரோட்டா, கூந்தல் எண்ணெய், ஐஸ்கிரீம், தொலைக்காட்சி பெட்டிகள் உள்ளிட்ட பொது பயன்பாட்டு பொருட்களின் விலை வெகுவாக குறைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதுபோல தனிநபர் ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடுகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தினால் முன்னூற்று எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பொருட்களின் விலை குறைவதால் பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வேளாண் பொருட்களின் ஏற்றுமதியை இரட்டிப்பாக்குவதே இலக்கு என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள காணொலி செய்தியில் அக்டோபர் முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதிகளில் பாரத சர்வதேச அரிசி மாநாடு புதுதில்லியில் உள்ள பாரத மண்டபத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் விவசாயிகள், வேளாண் பொருள் ஏற்றுமதியாளர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியாவின் அரிசி பன்னோக்குத்தன்மை, தரநிலைகள் மற்றும் வணிக தொடர்புகள் ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் இந்த மாநாடு இருக்கும் என்று தெரிவித்தார். இந்தியா நூற்று நாற்பத்தி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்து உலகின் நாற்பது சதவீத அரிசி தேவையை பூர்த்தி செய்து வருவதாக அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்த மாநாடு இந்தியாவின் வேளாண் சார்ந்த ஏற்றுமதிகளை இரட்டிப்பாக்குவதற்கான தொலைநோக்கு பார்வையை துரிதப்படுத்தும் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. மும்மொழி கொள்கையில் அரசியல் நிலைப்பாடு கூடாது என்று தமிழக அரசுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை ஐஐடியில் நடைபெற்ற திங்க் இந்தியா தட்சிணபதா என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாணவர்களிடையே நிலவும் சவால்களை எதிர்கொள்வதற்கு தேசிய கல்விக் கொள்கை உறுதுணையாக இருப்பதாக தெரிவித்தார். இந்தியாவின் நான்கு கோடி மாணவர்கள் உயர்கல்வி பயின்று வருவதாக கூறிய அவர், சமூக பொருளாதார நிலை காரணமாக திறன் மையங்கள், தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஆகியவற்றில் மாணவர்கள் இணைந்துள்ளதாக தெரிவித்தார். இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட ஸ்டார்ட் அப்கள் மூலம் மாணவர்கள் தொழில் வழங்குநர்களாக மாறியுள்ளதாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். தேசிய கல்விக் கொள்கையை நாடே ஏற்றுக்கொண்டுள்ளது என்றும் தமிழகத்திற்கு ஆண்டுதோறும் கல்விக்காக மத்திய அரசு நிதியுதவி வழங்கி வருகிறது என்றும் அவர் கூறினார்.
Student community in country, formal student community in the country is around thirty crore, twenty-six crore in schools and four crore in higher education. All students are not joining colleges, not joining diploma institutions. Some of them are going to I T Is, some of them are going to skill forces, skill centers, and many of them are going to workforce. National Education Policy is a philosophical document to achieve the target of Viksit Bharat by twenty forty-seven, by next two decades. In each and every recommendation of N E P is very fundamental and very, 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 and the clarity of the recommendation we have to implement in toto the National Education Policy.
தூத்துக்குடியில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் அமையவிருக்கும் இரண்டு கப்பல் கட்டும் தளங்கள் மூலம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சங்க பாடல்கள் சொல்லும் கப்பல் கலையில் தமிழரின் பெருமைமிகு வரலாற்றை பறைசாற்றும் விதத்தில் தூத்துக்குடியில் இந்த கப்பல் கட்டும் தளங்கள் அமைய உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
தென் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு புதியதொரு அடித்தளமாக இவை அமையும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடியில் கப்பல் கட்டும் தளங்களை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இந்த ஒப்பந்தத்தில் சிப்காட் நிர்வாகமும் வ உ சிதம்பரனார் துறைமுக பொறுப்பு கழகமும் சில வாரங்களுக்கு முன்பு கையெழுத்திட்டுள்ளன. இந்த இரண்டு மிகப்பெரிய திட்டங்கள் மூலம் கப்பல் கட்டுதல் மற்றும் கடல்சார் கண்டுபிடிப்புகளுக்கான உலகளாவிய மையமாக தமிழகம் உருவெடுக்க வழிவகுக்கும் என்று மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். திமுகவின் நான்கு ஆண்டு கால ஆட்சியில் மக்களுக்கான எந்த பணிகளும் நடைபெறவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் நயினார் நாகேந்திரன் பாஜக நிர்வாகிகளுடன் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அளித்த கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று தெரிவித்தார். மக்கள் திமுக அரசை அகற்றி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடிவு செய்துவிட்டதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
திமுக பொறுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு ஆண்டு கால அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே நடக்கலை. முதல்ல உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு முதல்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் எல்லாருமே எழுதி கொடுத்துருந்தோம். அது என்னாச்சுங்கிறதும் தெரியல. ஆனால் இப்போ வந்து உங்களோடு முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் அதிகாரிகள் தான் வேலை விட்டுட்டு அவங்க வந்து வீதி வீதியாக போயிட்டுருக்காங்களே தவிர எந்த ஒரு மக்கள் நலனும் அதில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலை. ஆக நிச்சயமாக தேர்தல் வரும்போது எப்படி இருந்தாலும் மக்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கால் என்பது மட்டும் எங்களுக்கு தெரிகிறது.
ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலம் சுதந்திரத்திற்கு பிறகு மக்களுக்கு பொருளாதார சுதந்திரம் கிடைத்துள்ளது என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியபடி ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலம் மக்களிடத்தில் இரண்டு லட்சம் கோடி பணம் புழக்கத்தில் இருக்கும் என்றும் மக்களின் சேமிப்பு அதிகமாகும் என்றும் தெரிவித்தார். மின் கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம் உள்ளிட்ட அனைத்து கட்டணங்களையும் உயர்த்திவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்களிடம் வசனம் பேசி வருகிறார் என்றும் அவர் குறிப்பிட்டார். அஇஅதிமுக பாஜக கூட்டணி பலமாக இருப்பதாகவும் இந்த கூட்டணி தலைவர்கள் சந்தித்து பேசினாலே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பிரச்சனை ஏற்படுகிறது என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார்.
தினத்திலிருந்து நாம் எந்த பொருள் வாங்கினாலும் நமது பாக்கெட்டை பைகள் நிரம்ப இருக்க போது பாக்கெட்டும் நிரம்பியே இருக்க போகுது. ஆக பையும் நிரம்பி பாக்கெட்டும் நிரம்பி நம் வாழ்க்கையும் நிரம்பி மகிழ்ச்சி நிரம்ப போகிறது. சுதந்திரம் அடைந்த காலத்துல இருந்து ஏற்றியது என்னைக்குமே இறக்கியது கிடையாது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை சாமானிய மக்களின் வாழ்வில் சாதாரணவங்க கூட வீடு வாங்க முடியும், கார் வாங்க முடியும். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு மிச்சமாகும். இது மக்களின் சேமிப்பாக உலா வரும்.
தமிழகத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கி வருவதால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் செய்யும் மக்கள் நலப் பணிகளை திமுக அரசு முடக்கி வருவதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் பாஜக சார்பில் நடைபெற்ற நல மருத்துவ முகாமை பார்வையிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நல மருத்துவ முகாமிற்கு இரண்டு மாதங்களாக மாநகராட்சி அனுமதி மறுப்பதாக தெரிவித்தார். தேர்தல் நெருங்குவதால் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் மக்கள் நலப் பணிகளை திமுக அரசு முடக்க பார்க்கிறது என்றும் மக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்க்காமல் சிறுவாணி அணையை திமுக அரசு புறக்கணிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். திமுகவை எதிர்க்கும் கட்சிகள் அனைத்தும் ஒரே அணியில் இணைய வேண்டும் என்பதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் விருப்பம் என்றும் வானதி சீனிவாசன் அப்போது குறிப்பிட்டார்.
முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். நாங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால் உங்க முகத்தை மட்டும்தான் மக்கள் பார்க்கணும்னு நினைச்சு அரசாங்கம் எதிர்கட்சி எம்எல்ஏக்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி தராமல் இருப்பது, ஒத்துழைப்பு தராமல் இருப்பது எல்லாமே மக்களுக்கு செய்கின்ற துரோகம் என்பதை அவருக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நேரடியாகவோ மறைமுகமாகவோ எங்களுக்கு ஒரு நெருக்குதல் கொடுத்துட்டே இருக்கீங்க. இப்ப தேர்தல் பக்கத்துல வருகின்ற பொழுது இன்னும் அதிகமான நெருக்கடி கொடுக்க முடியுமான்னு பாக்குறாங்க. எதுவாக இருந்தாலும் திரும்பவும் கோவையிலே பத்துக்கு பத்து என்று வெல்ல போவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான். இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இனி வருவது மாநில செய்திகள்.
நான்கு நான்கு வழிச்சாலைகளை இணைக்கும் வகையில் புதிய நான்கு வழிச்சாலை அமைக்க முடிவு செய்துள்ளதாக மாநில நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் வீரசோழனில் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் உயர்மட்ட பாலபூமி பூஜையில் பங்கேற்ற அமைச்சர் ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் முதல் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரை நான்கு வழிச்சாலை அமைக்க முதற்கட்ட பணிகள் நிறைவு பெற்றுள்ளது என்றார். இந்த நான்கு வழிச்சாலை மதுரை கொச்சி, மதுரை கன்னியாகுமரி, மதுரை தூத்துக்குடி மற்றும் மதுரை ராமேஸ்வரம் ஆகிய நான்கு நான்கு வழிச்சாலைகளை இணைக்கும் விதமாக உருவாகும் என்பதால் திருச்சுழி தொகுதி பொருளாதார வளர்ச்சி பெறும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். தூய்மை பாரத இயக்கம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் காஞ்சிபுரத்தில் பேரணி நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் narendramodi தொடங்கி வைத்த இந்த திட்டம் குறித்து நாடு முழுவதும் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகம் சார்பில் தலைமை அஞ்சல் அலுவலர் எஸ் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை அஞ்சல் கோட்ட உதவி கண்காணிப்பாளர் கௌஷிக் துவக்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அஞ்சலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே உரிய மருத்துவம் படிக்காமல் ஆங்கில மருத்துவம் பார்த்து வந்த இரு போலி டாக்டர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒழுகூர் பகுதியில் எழுபத்தோரு வயது ஜெயவேலு என்பவரும் வள்ளுவம்பாக்கம் பகுதியில் முப்பத்தைந்து வயது திருநாவுக்கரசு என்பவரும் நீண்ட காலமாக டாக்டர் என கூறிக்கொண்டு அந்த பகுதி மக்களுக்கு ஊசி மருந்து கொடுத்து வந்துள்ளனர். நோயாளிகளுக்கு நோய் குணமாகாததால் இவர்கள் மீது சந்தேகம் அடைந்த உள்ளூர் மக்கள் கொடுத்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய மருத்துவத்துறை அதிகாரிகள் போலி டாக்டர்கள் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் ஆயிரத்தம்மன் கோயிலில் தசரா திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் துவங்கிய தசரா திருவிழாவில் கொடிமரத்திற்கு மஞ்சள், பால், தேன், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாளையங்கோட்டை நகர் பகுதியில் உள்ள பனிரெண்டு அம்மன் கோயில்களிலும் தசரா திருவிழா சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவனந்தபுரம் நவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக கொண்டு செல்லப்பட்ட குமரி மாவட்ட சுவாமி விக்கிரகங்கள் தமிழக கேரள எல்லைப் பகுதியான களியக்காவிளையில் இரு மாநில காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையுடன் கேரள அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. குமரி மாவட்டம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் இருந்தபோது ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவனந்தபுரம் நவராத்திரி விழாவுக்கு இங்கிருந்து யானை மற்றும் பல்லக்கில் சுவாமி விக்கிரகங்கள் ஊர்வலமாக எடுத்துச் செல்வது வழக்கம். அந்த வகையில் இன்று நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கேரள ஆளுநர் ராஜேந்திர அருரேக்கர் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் கல்வி செலவுகளால் ஏற்படும் தடைகளை நீக்கி மாணவர்களுக்கு சிறந்த உயர்கல்வி வழங்கும் பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டத்தின் மூலம் கல்வியில் பின்தங்கிய திருவண்ணாமலை மாவட்ட மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மத்திய அரசு உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு கல்வி கடனுதவிகளை வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கடன் வழங்குவதற்கான முகாம்கள் நடத்தப்பட்டு கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த முகாம்களில் தற்போது மருத்துவம் மற்றும் பொறியியல் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வி கடன் பெறுவதற்காக பிரதம மந்திரியின் வித்யாலட்சுமி இணையதளம் வாயிலாகவும் அவர்களின் விவரங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. இம்மாவட்டத்தில் முன்னோடி வங்கி சார்பில் நடைபெற்ற முகாமில் நூற்றி அறுபத்தி ஓரு பேருக்கு பதினான்கு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கல்வி கடன் உதவிகளை மாநில ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன், பாராளுமன்ற உறுப்பினர்கள் V S Madheswaran, K R N Rajeshkumar ஆகியோர் வழங்கினர். இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்படுவதன் மூலம் மாணவ மாணவிகளுக்கு வங்கிகள் மூலம் எளிதாக கல்விக் கடன்களை வழங்க முடிகிறது என மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் மா மலர்விழி தெரிவிக்கிறார்.
மத்திய மாநில அரசுகளின் உத்தரவின் பேரில் மா அனைத்து மாவட்ட முன்னோடி வங்கிகளும் பிஎம் வித்யாலட்சுமி போர்ட்டலில் எவ்வாறு கடன் விண்ணப்பிப்பது என்பது குறித்து அனைத்து ஊராட்சி அளவிலும் அனைத்து கல்லூரி அளவிலும் சென்று பயிற்சி வகுப்புகள் நடத்துவதன் மூலம் தற்போது அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கடன் விண்ணப்பிப்பதில் எந்த சிரமமும் இல்லாமல் அவர்கள் எளிதாக விண்ணப்பிக்க முடிகிறது.
தாங்கள் பயிலும் கல்லூரிகளிலேயே இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்பட்டு கல்விக் கடன் பெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதை மாணவ மாணவிகள் வரவேற்றுள்ளனர்.
இன்றைக்கி எங்கள் காலேஜில் வந்துட்டு எஜுகேஷ்னல் லோன் மேளா நடத்துனாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நானும் அந்த விஜ் வித்யாலக்ஷ்மி போர்ட்டலில் அப்ளை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து எம்இ பண்ணலான்னு இருக்கேன். பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கில் யூகேல பண்ணலான்னு இருக்கேன். அது வந்து ரொ- அந்த லோன் அந்த ப்ரொசீஜர்லாம் ரொம்ப ஈஸியாக அப்புறம் யூஸ்ஃபுல்லாக சொல்லி கொடுத்தாங்க.
என் பேர் ஓவியா. நான் தேர்ட் இயர் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறேன். இப்போ எங்கள் காலேஜ்லேயே வந்து இதெல்லாம் பண்ணுறதுனால எங்களுக்கு எங்கே போய் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜர்லாம் ஈஸியாகவே புரிஞ்சிருது. எங்களுக்கு இப்போது நாங்கள் வெளில போகணும் அப்படின்ற எந்த அவசியமும் இருக்கிறதில்ல.
ஆரம்ப கல்வி பயிலும் ஒவ்வொருவரும் உயர்கல்வி பெற்று தங்களையும் இந்த நாட்டையும் உயர்த்துவதற்கு மத்திய மாநில அரசுகள் இதுபோன்ற முகாம்களை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
நூத்தி ஐம்பத்தி ஏழு நபர்களுக்கு பதினாலு புள்ளி ஒன்று மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு நாங்க தர இருக்கோங்கிற சந்தோஷமான செய்தியை இன்னைக்கு உங்களுக்கு தெரிவிக்க நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழக வீரர் ஆனந்த்குமார் வேல்குமார் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். சீனாவின் வைடகை நகரில் உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த போட்டியின் நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் மாரத்தான் ஸ்கேட்டிங் பிரிவில் தமிழகத்தைச் சேர்ந்த ஆனந்த்குமார் வேல்குமார் முதலிடம் பிடித்தார். முன்னதாக ஐநூறு மீட்டர் ஸ்பிரிண்ட் பிரிவில் வெண்கலப் பதக்கமும் ஆயிரம் மீட்டர் ஸ்பிரிண்ட் பிரிவில் தங்கமும் ஆனந்த்குமார் வேல்குமார் வென்றிருந்தார். இதன் மூலம் ஸ்பீட் ஸ்கேட்டிங்கில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை இவர் பெற்றுள்ளார். சீனா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை தோல்வியடைந்தது. சென்ட்ரலில் நடைபெற்று வரும் சீன மாஸ்டர்ஸ் சூப்பர் எழுநூற்று ஐம்பது பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் பிரிவு போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இன்று தென்கொரியாவின் கிம் ஒன் ஹோ மற்றும் சியோ சியுங் ஜே இணையை எதிர்த்து களமிறங்கியது இந்தியாவின் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை. தொடக்கம் முதலே போட்டியில் ஆதிக்கம் செலுத்திய தென்கொரிய இணை போட்டியை இருபத்தி ஒன்றிற்கு பத்தொன்பது, இருபத்தி ஒன்றிற்கு பதினைந்து என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றது. துபாயில் நடைபெறும் ஆசிய கோப்பை T twenty cricket super four சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மோதுகின்றன. லீக் சுற்றில் இவ்விரு அணிகள் மோதிய ஆட்டத்தில் இந்தியா எளிதில் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது.
முன்னதாக நேற்றிரவு எட்டு மணிக்கு நடைபெற்ற ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணி இலங்கை அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற பங்களாதேஷ் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதனால் முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி எட்டு ரன்களை எடுத்தது. நூற்று அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஒன்பது ரன்களை எடுத்து வெற்றி பெற்றது. வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இதேபோல வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும், இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திரா, ஒடிசா கடலோர பகுதிகளில் கரையை கடக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றிரவு சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், நீலகிரி, கோவை, திண்டுக்கல், மதுரை, தேனி, தென்காசி ஆகிய பதினெட்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.